ஸ்ரீ மாத்ரே நமக. ஶ்ரீ தென்முக வாராகி திருக்கோயில் ராஜபாளையத்தில் இருக்கக்கூடிய கலங்காபேரின்ற இடத்துல ரொம்ப அற்புதமாக அமைஞ்சிருக்கு. இதுக்கான திருப்பணிகள் தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. இப்போ அடுத்தடுத்த வேலைகள் நடந்துட்டு இருக்கு. இந்த திருப்பணியில் நீங்களும் கலந்து கொண்டு பலன் பெறணும் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நான் தெரிவிக்கிறேன். அதாவது எப்போதுமே ஒரு கோயில் கட்டும்போது அதில் ஒரு செங்கல்னாலும் ஒரு சிமெண்ட் மூடனாலும் ஒரு ஒரு ரூபானாலும் ஒருத்தருடைய பங்கு இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது கோயில் கட்டுவது ரொம்ப சிறப்பானது. ஆலயம் தொழுவது சாலமுன் என்று, அந்த ஆலயத்தை கெட்டுவது அதை விட ரொம்ப சிறப்பானது. அப்படிப்பட்ட அந்த ஆலயத்தை கெட்டுவதற்கு உதவுவது ரொம்ப சிறப்பானது. அதனால் நீங்கள் இந்த கோயிலுக்கு ஏதாவது ஒரு தொண்டு, ஒரு ஒரு ரூபானாலும் உங்களால் முடிஞ்சதை இந்த தொண்டை இந்த கோயிலுக்கு செய்யணும், அந்த பலனை நீங்கள் பெறணும் அப்படிங்கிற உயர்ந்த நோக்கத்தோடு தான் இந்த வீடியோவில் தெரிவிக்கிறேன். ஒருவேளை அந்த ஸ்ரீ தென்முக வாராகி திருக்கோயில் திருப்பணியில் நீங்கள் கலந்துக்கணும் அப்படின்னு விரும்புனீங்கன்னா இந்த கீழே இருக்கக்கூடிய நம்பரை தொடர்பு கொள்ளுங்க. எங்களுடைய அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ்லாம் வரும், அதில் பாருங்கள். உங்களால் முடிஞ்சதுன்னா ஏதாவது இந்த திருப்பணியில் கலந்து கொண்டு பலன் பெறுங்க. அம்பாளுடைய பரிபூர்ண அனுகிரகம் உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னு பிரார்த்திக்கிறேன். அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் புதிய நாயகம் பேசுகிறேன். நீங்கள் நிறைய யூஸ்ஃபுல்லான விஷயங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா useful nine six சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சனி பெயர்ச்சி எப்போ வருது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இந்த சனி பெயர்ச்சி வந்து இருபது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மார்கழி மாதம் நாலாம் தேதி புதன்கிழமை அன்று நிகழவுள்ளதான் சனி பெயர்ச்சி. நான் சொல்கிறது வந்து வாக்கிய பஞ்சாங்க முறைப்படி திருநள்ளாறில் நடக்கக்கூடிய அந்த நிகழ்வான சனி பெயர்ச்சியுடைய தேதி தான் இருபது பன்னெண்டு இருபத்தி மூணு. அதாவது சனி பகவான் மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கு பெயர்ச்சியாகக்கூடிய நிகழ்வு தான் இந்த சனி பெயர்ச்சி. மாலை சுமார் ஐந்து மணி இருபது நிமிடத்துக்கு சனி பகவான் மகர ராசி அவிட்ட நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்திலிருந்து கும்பராசி அவிட்ட நட்சத்திரம் மூணாம் பாதத்திற்கு பெயர்ச்சி ஆகக்கூடிய நிகழ்வு தான் இந்த சனி பெயர்ச்சி. இந்த வீடியோவில் வரக்கூடிய இந்த பெயர்ச்சி பலன்கள் இது எல்லாமே வந்து பொதுவான பலன்களே. உங்களோட ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அந்த கட்டங்களில் உள்ள நிலைகளை பொறுத்தும், உங்களோட ந நடப்பு திசை இப்போ நடந்துட்டு இருக்கக்கூடிய திசா அமைப்புகளை பொறுத்தும் சில சில மாறுதல்கள் இதில் இருக்கும் அப்படிங்கிறத நான் தெரிவிச்சுக்கிறேன். அதாவது இந்த வீடியோவில் வரக்கூடிய எல்லா பலன்களுமே பொதுவான பலன்கள் தான். உங்கள் ஜாதகத்திலும் உங்கள் கட்டங்களில் உள்ள நிலைப்படி சின்ன சின்ன மாற்றங்கள் இதில் இருக்கும் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறேன். நன்றி. தனுசு ராசிக்கு சனி பெயர்ச்சியினால் என்னென்ன மாதிரியான பலாபலன்கள் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இந்த தனுசு ராசிக்கு தான் ரொம்ப ஒரு நன்மை அப்படின்னு சொல்லலாம். என்னென்னா, ஏழரை சனி வந்து முடியுது. கிட்டத்தட்ட ஏழரை வருடமாக நடந்து வந்த இந்த ஏழரை சனியுடைய பாதிப்புகளிலிருந்து தனுசு ராசிக்கு ஒரு விமர்சனம் ஏற்படக்கூடியதுதான் அந்த சனி பெயர்ச்சி.
அதாவது மூணு ரெண்டரை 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 ரெண்டரை, இந்த மூணு ரெண்டரை சேர்த்தா ஏழரை, ரெண்டரை ரெண்டரை அஞ்சு, அஞ்சு ரெண்டரை ஏழரை, கிட்டத்தட்ட மூணு பார்ட்டாக வந்திருக்கும். விரயச்சனி, ஜென்மசனி, பாதச்சனி என்ற மூணையும் கடந்து வந்திருப்பாங்க தனுசு ராசிக்காரங்க. இந்த தனுசு ராசிக்கு குரு பலன் இருக்கு. குரு பகவான் தனுசு ராசியை பார்த்துட்டு இருக்காரு நீ கோச்சாரப்படி. அப்படி இருந்தாலும் கூட இந்த சனியோட தாக்கம் ஏழரை சனி முடியாதனால சில முட்டுக்கட்டைகள், குறிப்பாக திருமணத்தில் தடையாகிக்கிட்டே இருந்திருக்கு. என்கிட்ட நிறைய தனுசு ராசிக்காரங்க சொல்லுவாங்க, சார் குரு பார்வை இருக்குது, ஏன் சார் எங்களுக்கு திருமணம் நடக்கவே மாட்டேங்குது, எவ்வளவோ வரன் வருது, வந்து வந்து தட்டி போய்கிட்டே இருக்குது அப்படிம்பாங்க. ஏன்னா ஏழரை சனி நடந்துட்டு இருந்தது. இந்த ஏழரை சனியோட தாக்கம் முடிகிறது. ஏழரை வருஷம் முடிஞ்சிருச்சு. முடிஞ்சு இனிமேல் சனினால் கெடுதல்களோ பாதிப்புகளோ ஏற்படாது, நன்மைகளே நடக்கும். ஏன்னா மூணாம் வீட்டில் அமர்கிறார் சனி பகவான். வந்து மூணில் வலிமை ஸ்தானத்தில் அமர்றார். வலிமை சனியாக வருகிறார். நன்மையை தரக்கூடிய சனி அப்படின்னு சொல்லுவாங்க, நல்லது தரக்கூடிய சனி பகவான் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால மூணுல ஏற்கனவே தனுசு ராசிக்கு மூணாம் இடத்து அதிபதியே சுவாமி தான், சனி பகவான் தான். அதனால உண்மையை புரிய வைப்பார். நல்லது எது, கெட்டது எது, தர்மம் என்ன, அதர்மம் என்ன, பாவம்னா என்ன, புண்ணியம்னா என்ன, யாருக்கு எது எது பண்ணணும், எது எது பண்ணக்கூடாது, யார் யாரெல்லாம் நம்மளை திட்டினா, யார் யாரெல்லாம் நமக்கு இடைஞ்சல் பண்ணா, யார் யாரெல்லாம் நமக்கு குழப்பம் பண்ணாங்கிறத புரிய வைப்பார். இந்த சனி பெயர்ச்சியினால் நன்மையை பெறக்கூடிய முக்கியமான ராசியில் ஒன்று தனுசு ராசி. ஆனால் இது வரைக்கும் இருந்த அந்த ஏழரை சனி நிறைவு பெறுகிறது. அப்பாடா ஏழரை சனி முடிஞ்சிச்சுடா அப்படிங்கிற அளவுக்கு இருக்கும். இந்த ஏழரை சனி முடிஞ்சதுக்கப்புறம் அந்த ஏழரை சனியில் பாதித்த அந்த பாதிப்புகள் எல்லாமே இனி நன்மைகளாக சனி பகவான் கொடுப்பார். அதான் சொல்லுவாங்க, சனியை போல் கெடுப்பார் இல்லை, சனியை போல் கொடுப்பார் இல்லை அப்படின்ட்டு. அந்த வகையில் இது வரைக்கும் கெடுத்த அந்த சனி பகவானே நமக்கு நன்மைகள், இது வரைக்கும் என்னென்னதெல்லாம் கெடுத்தாரோ அதெல்லாம் நன்மைகளாக நமக்கே கொடுப்பார், கொடுக்கும் சனியாகவும் அமைவார் அப்படின்னு சொல்லலாம். பக்கத்தில் இருக்கக்கூடிய சனி சேத்திரங்கள், திருநள்ளாறு, குச்சனூர், பக்கத்தில் ஏதாவது சனி பிரீத்தங்கள், ஹோமங்கள், யக்னங்கள், சனி பயிற்சி என்று சென்று சனி பகவானை பிரார்த்தனை பண்ணி இது வரைக்கும் ஏழரை வருஷமாக என்னை படுத்திட்டீங்க, இனிமேல் எங்களுக்கு நல்லதே செய்யுங்க, நல்ல காரியங்களை கொடுங்க அப்படின்னு அவர்கிட்ட சங்கல்பம் பண்ணி பிரார்த்தனை பண்ணி வேண்டிட்டு வாங்க. இனிமேல் சனி பகவானால் உங்களுக்கு முப்பது வருடத்துக்கு எந்த பாதிப்பு இருக்காது. அதுக்கப்புறம் தான் அந்த ஏழரை சனி தொடங்கும். சனி பெயர்ச்சியினால் ரொம்ப நன்மைகளே தனுசு ராசிக்கு ஏற்படும். இருந்தாலும் இந்த சனி பெயர்ச்சி என்று சனி பிரீத்தம், சனி பகவானை போய் வணங்கி அவர்கிட்ட பிரார்த்தனை பண்ணிட்டு வருவது நன்மை தரும்.